என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்திய விஷயங்கள் உன்னுடைய முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழை வருவதற்கு முன்பு எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள் வந்தன. மழை வந்த பின் பூமி செழித்த பின் இடியும் மின்னலும் வந்த அறிகுறியே இல்லாமல் போய்விடும். அதே போலத்தான் மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான காலங்கள் வரும்போது இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களின் சுவடுகளே தெரியாமல் போய்விடும். அதன் பிறகு நீ அனுபவித்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நீ வடித்த கண்ணீர் அனைத்துமே காணாமல் போய்விடும். உனக்கான வாழ்க்கை, உனக்கான தொழில், உனக்கான உறவு என்று எல்லாம் உனக்காக சேரும் நாள் மிக விரைவில் உன்னை தேடி வந்து சேரும். என் பிள்ளையின் கண்களிலிருந்து வரும் சந்தோஷமான ஆனந்த கண்ணீரை பார்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன். நீ என்றும் என்றென்றும் வேரூன்றி தழைத்து வாழையடி வாழையாக மேலோங்கி நிற்பாய். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மண்ணில் புதையும். உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் விருட்சமாக வளரும். நீ நிச்சயமாக நிழல்களை தரும் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். மற்றவர்களுக்கு உதவும் குணம் உன்னுள் வேரூன்றி நிற்கும். 1000 பேருக்கு உதவும் மேன்மை நிலையை நீ கூடிய விரைவில் அடையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அனைத்து செல்வ செழிப்பும் நிறைந்து நிற்கும். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நினைத்து செயல்படுகின்றதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். அனைத்தையும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். நீ உன்னுடைய லட்சியங்களில் வெற்றி பெறும்படி உன்னுடைய அப்பா நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் யாவும் உன்னுடைய கர்ம வினைகளின் வெளிப்பாடே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். உன்னுடைய கர்மாக்களிலிருந்து விரைந்து வெளிவர உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவு. நீ மற்றவர்களுக்காக உதவிடவே படைக்கப்பட்ட என்னுடைய செல்ல பிள்ளை. இந்த விஷயத்தை நீ என்றும் மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் ஜெயமாக மாற்றிட உன்னுடைய தந்தை என்றுமே உன்னுடனே இருப்பேன். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்து வந்தால் அவை பல மடங்காக உனக்கு மீண்டும் பலனை தரும். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நீ பலன் பெறுவாய் என்பதே உன்னுடைய விதியாகும். இதை நீ என்றும் மறவாதே. எனவே உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ பார்த்துக்கொள். உன்னை உன் அப்பாவாகிய நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, தினமும் ஒரு பிரச்சனை, தினமும் எதையோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம், ஒரு நாள் நிச்சயம் விடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். கலங்கிய விழிகளுடன் அல்லும் பகலும் காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் நடந்துவிடும், ஒரு நாள் கிடைத்துவிடும், நம் வாழ்க்கை அடியோடு மாறிவிடும், எல்லா அற்புதங்களும் நம் வாழ்வில் நிகழ்ந்துவிடும் என்றுதானே நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்ந்து விட்டேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து என்னுடைய கெட்ட கர்மாக்களை அழித்து காப்பாற்றி விடுங்கள் என்று என்னிடம் வந்திருக்கிறாய். சரிதானே மகனே, மகளே? உன்னுடைய போராட்டம் எனக்கு தெரியாதா? எப்போது என்னை நீ அப்பாவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என்னுடைய நாமத்தை உன் நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, எப்போது நீ செய்த தவறை மனதார உணர்ந்தாயோ, அப்பொழுதே உன்னுடைய கர்ம வினைகளை போக்கிவிட்டேன். இனி கவலைப்படாமல் இரு, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன். படிப்படியாக நீ நினைத்ததும் நினைத்ததற்கு மேலாகவும் உயரப் போகின்றாய். நிச்சயம் விடியும் செல்லமே. உன்னுடைய காத்திருப்பும் பொறுமையும் உனக்கான பலன்களை நிச்சயம் கொண்டு வரும். உனது கண்களில் இருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது உன்னுடைய பாரத்தை சுமத்திவிட்டாய் அல்லவா? உன் மனக்குமறல்களை என்னிடம் வந்து கொட்டிவிட்டாய் அல்லவா? இனி எல்லாவற்றையும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். எல்லாமும் சரியாகும். எல்லாவற்றிற்கும் நல்ல காலம் கூடி வரும். ஆனால் அதற்காக நீ கொஞ்ச காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். தாமதித்துக் கொண்டே போகின்றது என்று எனக்கும் தெரியும். ஆனால் குழந்தையே, உன்னுடைய கர்மாக்களை கழித்து உன் விதியினை சரி செய்து உனது கனவினை நிறைவேற்றுவதற்கு எனக்கும் சிறிது காலம் தேவைப்படுகின்றது. சோதனைகள் வந்த வண்ணம்தான் இருக்கின்றன. அதையும் நான் அறிவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று என்னை மனதில் வை. நான் இருக்கின்றேன். வந்த சோதனைகள் எல்லாம் வந்த வழியாகவே திரும்பிச் சென்றுவிடும். நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாதே. உனக்காக நான் ஒருவன் இருக்கின்றேன். கவலைகளால் கலங்கிய உன் கண்களில் கவலைகளை நீக்கி ஆனந்தத்தை நிரப்பும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் விடியல் வந்துவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உன் நிம்மதிக்கான வழியை இப்போது நான் உனக்கு சொல்கின்றேன். அமைதியாக கவனமாக கேள். நிம்மதியாக என் மடியில் சாய்ந்து உறங்குவாய். விடியும் பொழுது உனக்கானதாக விடியும். என் தங்கமே, எப்போது நீ உறங்கச் சென்றாலும் உன் பிரச்சனைகளை மட்டும் அல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் உன் மனதிலிருந்து தூரத்தில் வைத்துவிடு. நிம்மதி என்றும் உன் மனதில் நிலைத்திருக்கும்.
பிரச்சனைகள் உன் கைமீறி செல்லும் போது கோபத்தை உன் கேடயமாக பயன்படுத்து, ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை தவறான பாதையில் வழி நடத்தாதே. நீ நீயாகவே இரு. வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உனக்கு முன்னே செல்பவர்களையும் உன்னை முந்திக் கொண்டு செல்பவர்களையும் கண்டு கலங்காதே. அதேபோல் உனக்கு பின்னால் இருப்பவர்களையும் உனக்கு கீழே இருப்பவர்களையும் ஏளனமாக பார்க்காதே. உனக்கான பாதையை மட்டும் கவனமாக பார்த்துச் செல். உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே பெற முடியும். இந்த உலகில் எப்பொழுதும் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் அடக்க முடியாது. ஆகவே அவர்களை அலட்சியப்படுத்தி நீ முன்னேறிச் செல். இன்று உன் வாழ்வில் என்ன நடந்திருந்தாலும், எத்தனை நடந்திருந்தாலும், இரவு தூங்கச் செல்லும் முன் அத்தனையையும் என் முகத்தை பார்த்து கூறிவிடு. அத்தனையையும் என் பாதங்களில் கொட்டிவிடு. எல்லாம் என்னிடம் சமர்ப்பித்த பின் உன் மனம் லேசாக இருப்பதை உணர்வாய். மனதிலுள்ள பாரங்களை எல்லாம் என்மேல் சுமத்திவிட்டு லேசான மனதுடன் நிம்மதியாக உறங்கச் செல். இன்று மட்டுமல்ல, இனி ஒவ்வொரு இரவும் என் மடி மீது தலை வைத்தே உறங்கச் செல். உன் பிரச்சனைகளையெல்லாம் வாங்கிக் கொண்டு உன்னை அரவணைத்து என் மடியில் உறங்கச் செய்வேன். இதை தினமும் கடைபிடி. நிம்மதியான உறக்கம் கூட உன் வாழ்வில் முதற்படி. பிரச்சனைகளை பற்றி யோசிக்காமல், உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல், எல்லாம் என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று என்னிடம் விட்டுவிடு. ஆம், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சின்னஞ்சிறு பிள்ளை போல என் மடியில் தலை வைத்து நிம்மதியாக உறங்கு. விடியும் இவ்விடியல் உனக்கானதாக.